போராடுவோம். தமிழ்நாடு தமிழ்நாடு போராடும் போராடும். தமிழ்நாடு தமிழ்நாடு வெல்லும் வெல்லும். இதுதான்
என்ன நாக்கா இந்த ஊபி சாரு அந்த லேடி போட்டிருந்த வலையில உருவுறாரு பாத்தீங்களா? அங்க அத்தனை பேர் இருக்காங்க, வீடியோ வேற எடுக்கிறாங்க. ஆனாலும் எம்புட்டு தைரியமா பப்ளிக்ல திருடுறாரு பாத்தீங்களா? எல்லாம் திமுக இருக்கிற தைரியம் தான். நாம திமுக இருக்கோம், நாம எப்படி வேணாலும் திருடலாம், எங்க வேணாலும் திருடலாம், எவன் நம்மளை கேட்க போறான் அப்படின்ற ஒரு தைரியத்துலதான் இவரு இத மாதிரிலாம் பண்றாரு.
போராடுவோம் போராடுவோம். தமிழ்நாடு தமிழ்நாடு போராடும் போராடும். தமிழ்நாடு தமிழ்நாடு வெல்லும் வெல்லும். இதுதான் இதுதான் ஒரே இலக்கு, ஒரே இலக்கு. மக்களவை தொகுதி மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு பற்றி மறுசீரமைப்பு மக்கள் ஒரே இலக்கு. மக்களவை தொகுதி மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு பற்றி மறுசீரமைப்பு மக்களிடம் மக்களிடம்.
ஹிந்தி எதிர்ப்பு உறுதிமொழி எடுத்துட்டு இருக்கும் பொழுது பக்கத்துல நின்னுட்டு இருந்த அந்த பெண்ணுடைய கையில இருந்த வளையல அந்த திமுக கவுன்சிலர் உருவுறாரு. ஏங்க பப்ளிக்ல இத மாதிரிலாம் பண்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இருக்காதுங்களா? உங்க கட்சிக்காரங்களை விட்டு தொலைங்க, உங்க கட்சிக்காரங்களை பத்தி யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஆனா இத பார்க்கக்கூடிய பப்ளிக் உங்களை பத்தியும் உங்களுடைய கட்சியை பத்தியும் என்ன நினைப்பாங்க? ஆல்ரெடி இந்த தமிழக மக்களுக்கு திமுக மேல ரொம்ப நல்ல பேர் இருக்கு. இதுல நீங்க இத மாதிரிலாம் பண்ணி இந்த திமுகவுக்கு இன்னும் நல்ல பேரை சேர்க்கிறீங்களா? இந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியால செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. திமுகனா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது, திமுகனா திருடர்கள் முன்னேற்ற கழகம்னு இப்போ பொதுமக்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களை பார்த்து கேள்வி கேட்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நாம பார்த்த வீடியோவானது ஹிந்திக்கு எதிராக உறுதிமொழி எடுக்கும் போது நடந்த சம்பவம். இதை விட இன்னொரு இடத்துல திமுக கரவேஷ்டி கட்டியிருக்கக்கூடிய ஒரு ஊப்பி இன்னொரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. புதுக்கோட்டையில் விபத்தில் பலியான பெண்ணின் கையில் இருந்த மோதிரத்தை திருடிய கரைவேட்டி கட்டிய திமுக பிரமுகரின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிணத்திடம் திருடிய திமுக. ஆக்சிடென்ட் ஆகி ஒருத்தவங்க இறந்து போயிருக்காங்க, 2 பேர் இறந்து போயிருக்காங்க, கணவன் மனைவி இறந்து போயிருக்காங்க. அந்த மனைவி கையில இருந்த மோதிரத்தை இந்த திமுக கரவேஷ்டி கட்டியிருக்கக்கூடிய திமுக பிரமுகர் திருடுறாரு. ஒரு பணத்துக்கிட்ட இருந்து நகையை திருடுறாரு.
பார்த்துக் கொண்டிருந்த நேரத்தில் ஒருவர் இறந்து கிடந்த பெண்ணின் கையில் இருந்த மோதிரத்தை உருவினார். கூட்டத்தில் பலர் திரண்டிருந்த நேரத்திலும் மிகவும் சிரமப்பட்டு மோதிரத்தை பறித்தது புகைப்படத்தில் தெளிவாக பதிவாகியுள்ளது. அது மட்டுமின்றி மோதிரத்தை திருடிய நபர் திமுக கரைவேட்டி கட்டியிருப்பதும் புகைப்படத்தில் தெளிவாக தெரிகிறது.
இதத்தான் தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த லட்சணத்துலதான் இந்த ஊபிஸ்கள் இருக்கானுங்க. இதுல இவனுங்க பெரிய யோகியவான்கள் மாதிரியும் உத்தம புத்திரர்கள் மாதிரியும் பேசுவானுங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப ரீசெண்டா திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு ஊபி நெறியாளருக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. மக்கு மாதேஷ், தேவேந்திரன் பழனிசாமி இவனுங்களெல்லாம் தூக்கி சாப்பிடுற மாதிரி எவனோ ஒருத்த வந்து லூசுத்தனமான கேள்விகளை பாண்டே அவர்கள்கிட்ட கேட்டுட்டு இருந்தான். அந்த பைத்தியக்கார ஊபி நெறியாளருக்கு எப்படி பதில் சொன்னா புரியுமோ அப்படி நம்முடைய பாண்டே அவர்கள் பதில் சொல்லியிருப்பாரு. தக்காளி தோரத்தி தோரத்தி அடி வெளுத்து விட்டுருப்பாரு நம்முடைய பாண்டே அவர்கள். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்களேன், அதுக்கப்புறமா நாம நம்முடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
கல்வியை நம்ம ஊக்குவிக்கிறோம் அப்படின்னு சொல்றோம், ஊக்குவிக்கிறோம் நம்ம சொல்றோம், மத்திய அரசாங்கம் வந்து சொல்லுது NEPல.
எங்க ஊக்குவிக்கிறீங்க சொல்லுங்க. ஆமா, மத்திய அரசு வந்து என்இபில சொல்லு, அப்படி தமிழ்நாட்டுல இருக்குதான் நீங்க சொல்லுங்க
ஆனா ஏற்கனவே இயங்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயாவா இருக்கட்டும் இல்ல மற்ற பள்ளிகளையா இருக்கட்டும், தாய்மொழி கல்வி வந்து நம்ம எந்த அளவுக்கு ஊக்குவிக்கிறோன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
சார். நான் ஊக்குவிங்கன்னு அவங்க சொல்றாங்க சார். நீங்க செஞ்சிருக்கீங்களான்னு சொல்லுங்க. நம்ம தானே சார் தமிழ் பேசுறோம். அவன் தமிழ் பேசுறான், அவன் தானே இந்தி திணிக்கிறானே, அவனை ஏன் கேக்குறீங்க? நம்ம ஊர்ல இருக்கான்னு சொல்லுங்க.
அப்படியான ஒரு விஷயத்த சொல்லிட்டு அங்கேயே நம்ம பண்றது இல்லையேன்னு கேட்கறேன் நான். டீச்சர்ஸ் அங்க வந்து அங்க பாருங்க, ஹிந்திக்கும் சான்ஸ்கிரிட்டுக்கும் டீச்சர்ஸ் இருக்காங்க, தமிழுக்கு டீச்சர்ஸ் இல்ல
அவன் இல்ல சார், அவன் இப்பதான் சார். அதான் சார், டீச்சர் கொடுங்க, டீச்சர் கொடுங்க, அவ்வளவுதான்.
சார். அது அவங்களுடைய போர்டு சார் அது.
நம்ம இதுல இருக்கா நீங்க சொல்லுங்க, நம்ம இதுல இருக்கா நீங்க சொல்லுங்க. அதுதான் சொல்றேன். இன்னைக்கு ஆசிரியர்கள் எதுக்கு சார் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க? நீங்க கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றல. காலி பணியிடங்கள் முதல் 10 அம்ச கோரிக்கையில முதல் கோரிக்கை காலி பணியிடத்தை நிறைவேற்றுங்க. என்ன சார் செய்ய போறீங்க? தமிழ்நாட்டுல தமிழ் பேசுற தாய்மொழியா வச்சிருக்கக்கூடிய தமிழை முன்னிறுத்துற மாநிலத்துல தமிழ் ஆசிரியர்கள் இல்ல. நீங்க வாங்க மைக் எடுத்து 2 பேரும் வெளியே போவோம். 10 பேர்ட்ட நீங்க தமிழ்ல வந்து எழுத சொல்லி கேளுங்க, பாப்போம் என்ன லட்சத்துல வளர்ந்துருக்குன்னு. அவன் வந்து உங்க பார்வையில இந்திய திணிக்கிறவன் சார். அவன்கிட்ட கேட்கற முன்னாடி தமிழை நீங்க வளர்த்திருக்கீங்களா நான் உங்களை கேட்கிறேன் சார்.
அதுதான் சொல்றேன், அங்கேயே ஊக்குவிக்கலையேன்ற அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல. இங்க தமிழுக்கான வேலை எல்லாம் நடந்துகிட்டு தானே இருக்கு, தமிழ் கல்வி பயின்றுட்டு தானே இருக்காங்க எல்லாருமே. எல்லாருமே ஒரு பாடம் தமிழ் எடுத்து
ஒரு நிமிஷம் ஆங்கில கலப்படம் நீங்க பேசுங்க. ஒரு நிமிடம் ஆங்கில கலப்படம் நீங்க பேசுங்க. நீங்க பேசுங்க.
எனக்கு சவால் விட்டு அதுல எனக்கு சவால் விட்டு என்ன ஆக போகுதுன்ற அதெல்லாம் நான் என்ன கேட்கறேன்னாக்கா,
நீங்க தமிழ்ல வளர்ந்து தமிழ் வளர்க்குறாங்க தானே. ஒரு நிமிஷம் பேசுங்க தமிழ் கலப்படம், மற்ற எந்த புலி கலப்படம் இல்லாம.
நான் பேசிக்கா நான் கேட்கறேன் சில விஷயம் கேட்கறேன் அடிப்படையில.
அடிப்படை பேசிக்கா ஏன் அடிப்படை தெரியுதா?
இல்ல இப்ப நம்ம வந்து
பேசிக்கா எப்படி அடிப்படையா மாறிச்சு தெரியுதா?
இப்ப நம்ம
பேசிக்கா நான் சொன்ன பிறகு தான் மாறிச்சு. இதுதான் நான் சொல்றேன். தனித்தமிழ் வளர்த்த இயக்கம் வந்து காணாம போயிட்டு இருக்கு, சரிங்களா? நீங்க வளர்க்கன்னு சொல்லிட்டு வளர்த்துருக்கீங்களா நான் கேட்கிறேன். உங்களால தனித்தமிழை சிந்திக்க முடியுதான்னு கேட்கிறேன்.
அப்படிப்பட்ட சூழல்ல இந்தியும் எடுத்தாந்து நம்ம இடையில சொல்லுகிறோம், அது மேலும் இன்னும் சுமையா கொடுக்குறோன்றது தான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
சரி,
பாஜக தவிர்த்து மற்ற எல்லா பெரிய கட்சிகளுமே வந்து இதுல உறுதியா இருக்கிறாங்கன்னும் பொழுது எப்படியான ஒரு பிம்பத்தை உருவாக்கும்?
ஒரு பிம்பத்தை உருவாக்க ஹிந்தி படிக்கிறவங்களா படிச்சுட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன், 55% தனியார் பள்ளிகள், 56 லட்சம் தனியார் மாணவர்கள், அவர்கள்லாம் ஏற்கனவே ஹிந்தி படிச்சுட்டு இருக்காங்க. நீங்க படிக்க வேண்டாம்னு சொல்லி தடுத்துறது கெடுக்கிறது எல்லாமே அரசு பள்ளி மாணவர்கள் மட்டும்தான். தமிழர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. தனியார் பள்ளியில படிக்கிறவங்க எல்லாம் தெலுங்கர்களா? சிபிஎஸ்சி படிக்கிறவங்க தெலுங்கு, மெட்ரிகுலேஷன் படிக்கிறவங்க தெலுங்கர்களா? அங்கெல்லாம் ஓடிட்டு இருக்கு. எல்லா லாங்குவேஜ் ஓடிட்டு இருக்கு. ஹிந்தி ஓடிட்டு இருக்கு, சான்ஸ்கிரிட் ஓடிட்டு இருக்கு, சென்னையில ஓடிட்டு இருக்கு. நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் சொன்ன மாதிரி திருமாவளவன் அவர்களுடைய பள்ளிக்கூடம், விஜய் அவர்களுடைய பள்ளிக்கூடம், எம்எல்ஏ பள்ளிக்கூடம், எம்பி பள்ளிக்கூடம், எல்லாருடைய பள்ளிக்கூடம் ஓடிட்டு இருக்கு. ஹிந்தி படிச்சுட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல. மக்கள் அதனால பாதிக்கப்படல. பாதிக்கப்படுறது ஏழை கிராம அப்பாவி விவசாயி பண வசதி இல்லாத ஆட்கள் படிக்க முடியாம உட்கார்ந்துருக்காங்க. அதுக்கு அரசாங்கம் உதவி பண்ண மாட்டோம்.
இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து இவருமே கொடுத்தாரு. அண்ணாமலை அவர்களுமே வந்து 55 லட்சம் பேர் வந்து படிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அது 30 லட்சம் பேர் சிபிஎஸ்சி அதில் படிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வந்து டேட்டாஸ் வந்து அந்த மாதிரி சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
வேற டேட்டா காட்டுங்க.
77% பேர் வந்து
எங்கள்கிட்ட டேட்டா இல்லைன்னு சொன்னாங்க, அவ்வளவுதான். டேட்டா மாத்தி நீங்க காட்டுங்க.
அதுதான் சொல்றாங்க. 77% பேர் வந்து கிட்டத்தட்ட 77 லட்சம் பேர் வந்து தேர்வு எழுதுனாங்க, 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதுனாங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஸ்டேட் போர்டு இந்த மாதிரி சிலபஸ்ல எழுதுனாங்க. இன்னொரு பக்கம் ஆமாம் 77 லட்சம் பேர் எழுதுனாங்க.
70 லட்சம் பேர் ஸ்டேட் போர்டு எழுதுனாங்களா?
அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு 10% பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து இந்த சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி இதெல்லாம் வந்து எழுதுனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
நான் உங்கள்கிட்ட சொன்னது +2 இல்லை, நான் சொல்றது தமிழ்நாட்டில் மாணவர்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க.
அது ஓவராலாக கால்குலேட் பண்ணால் கூட அவ்வளோ வருமான ஒரு கேள்வி இருக்குல்ல.
நீங்க பாருங்க, நீங்க என்ன +2 அப்படிங்கிறது ஒரு வகுப்பு, நான் சொல்றது எல்கேஜில சொல்லிட்டு இருக்கேன். நான் வந்து 56 லட்சம் மாணவர்கள் +2 மாணவர்களை சொல்ல கொஞ்சம் தயவு செய்து புரிஞ்சுக்கணும்.
அதுதான் நான் சொல்றேன். அந்த +2 மாணவர்களே 10% எழுதும் போது நீங்கள் ஓவராலாக கால்குலேட் பண்ணால் கூட எத்தனை சதவீதம் வந்துடும் அப்படிங்கிறது இருக்குல்ல.
வாங்க கால்குலேட் பண்ணுவோம் கணக்காக. 77 லட்சம் பேர் +2 எழுதுனாங்க, சரிங்களா? அதை விட கூட தான் 10th இருப்பாங்க, தெரியுமா? தெரியுமா? அப்போ ஒரு 80 லட்சம் பேர் எழுதியிருக்கிறாங்க, சரிங்களா? 10th வந்து 80 லட்சம், +2 வந்து 77 லட்சம், அப்புறம் 5th 8th எத்தனை லட்சம்? இப்போ 1.5 கோடி பேர் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. 1.5 கோடி 56 லட்சம் சொல்லிட்டு இருக்கு.
இதில் ஒரு கேள்வி இருக்கு, எல்லாருமே வந்து ஆரம்பத்துலேருந்தே சிபிஎஸ்சியில் படிக்கிறாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ நீட் வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்கு சிபிஎஸ்சியில் அப்படின்னு ஒரு பேச்சு.
தயவு செய்து ஏதாவது ஒரு தரவுகளோட வாங்க. சிபிஎஸ்சி பிளஸ் மெட்ரிகுலேஷன் பிளஸ் தனியார் பள்ளி எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே போகிறது, அரசு பள்ளிகள் எண்ணிக்கை குறைந்து கொண்டே போகிறது.
மெட்ரிகுலேஷன்ல எல்லா இடத்துலையுமே வந்து ஹிந்தி கட்டாயமா இருக்கா?
கட்டாயமா இல்ல, சொல்லித்தரப்படுகிறது. எங்கேயுமே ஹிந்தி கட்டாயமா இல்ல, ஹிந்தி சொல்லித்தரப்படுகிறது. நான் உங்களுக்கு கட்டாயமா கற்பிக்கணும்னு சொன்னேன்.
அதாவது எல்லாரும் வந்து 3 லாங்குவேஜ் படிங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டமே இல்லாம தான் இருந்துச்சு நான் பார்த்த வரைக்கும்.
நீங்க வச்சுக்கோங்க, எனக்கு நீங்க கண்ணை முடிக்கங்க சார், உலகம் எனக்கு என்ன சார் பிரச்சனை? நான் வந்து ஒரு தர்மபுரியில கிருஷ்ணகிரி தர்மபுரி பக்கத்துல பக்கா கிராமத்துல நான் பார்த்தேன் ஹிந்தி. நான் வந்து பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமா போயிட்டு இருக்கேன். முந்தா நேத்து பட்டுக்கோட்டை போய் அங்க பாக்குறேன். இந்தியா முழுக்க தமிழ்நாடு முழுக்க சொல்லித்தரப்படுது.
சரி, இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட், இப்படியான ஒரு விஷயத்தை வந்து நம்ம வெளில சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அப்பனா மக்கள் ஏத்துக்கிட்டு வந்து நமக்கு வாக்களிக்கணும் இல்லையா? இப்படி வந்து எல்லாத்தையும் புறக்கணிக்கிறாங்க, இந்தியை புறக்கணிச்சு நம்ம பசங்களை ஏமாத்துறாங்க. வருகிற தேர்தலில் பிரம்மாண்ட வரவேற்பு இருக்குமா?
என்னுடைய முதல் பதிலை கட் பண்ணி இங்க எடுத்து போட்டு.
இந்த திமுக காரங்களும் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகவாதிகளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். ரெண்டு பேரும் நிக்க வச்சு பேச வச்சோம்னா யாரு திமுக காரங்க யாரு ஊடகவாதிகள்னே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் பேசுவாங்க. இந்த திமுக காரங்க மேடைகள்ல எப்படிலாம் பேசுவாங்களோ அப்படிதான் இந்த ஊடகவாதிகள் பேட்டிகளையும் சரி அவங்களுடைய சேனல்ஸ்லயும் சரி அப்படிதான் பேசுவாங்க. இவங்க திமுகவுக்கு ஜால்ராவா இருக்காங்களா, ஏன்னா திமுக காரங்க ஊடகங்களுக்கு ஜால்ராவா இருக்காங்களானே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா ரெண்டு பேருமே ஒட்டி பிறந்த ரெட்ட குழந்தைகள் மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. நாம அவங்க பண்ணக்கூடிய தப்பை எடுத்து கேள்வியா கேட்டா அவங்க அந்த கேள்விக்கான பதில சொல்ல மாட்டாங்க. அதற்கு மாறாக நம்ம கிட்ட கேள்வி எடுத்து வைப்பாங்க. நீங்க என்ன யோகியமா, நீங்க அது மாதிரிலாம் பண்ணிட்டீங்களா, நீங்க இது மாதிரிலாம் பண்ணிட்டீங்களா அப்படின்ற மாதிரி நம்மளை நோக்கி மறுபடியும் கேள்வி கேட்பாங்க. நாம கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கான பதில சொல்ல மாட்டாங்க. மறுபடியும் நம்ம கிட்டயே இன்னொரு கேள்வியை முன்னெடுத்து வைப்பாங்க. இந்த திமுக காரங்க, ஊடகவாதிகள் இவங்க எல்லாருமே சொல்ற விஷயம் என்னன்னா, இங்க யாருமே ஹிந்தி படிக்கல, எங்களுக்கு ஹிந்தியே வேணாம், ஹிந்தியை வச்சு நாங்க என்ன பண்ண போறோம், ஹிந்தியை படிச்சா நாங்க என்ன பானிபூரி விற்கிறதா இல்லைன்னா பேல்பூரி விற்கிறதா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கிண்டல் பண்ணிட்டு வராங்க இல்லையா? ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகளுமே, இந்த அரசாங்க பள்ளிகளை தவிர்த்து மிச்ச எல்லா பள்ளிகளுமே ஹிந்தி அப்படிங்கிறது கத்துக் கொடுக்குறாங்க, சமஸ்கிருதத்தை கத்துக் கொடுக்குறாங்க. நீங்க விருப்பப்பட்ட மொழியை தேர்ந்தெடுத்து படிக்கலாம். ஓகேங்களா? பிரைவேட் ஸ்கூல்ல, இந்த சிபிஎஸ்சி ஸ்கூல்ல, அப்புறமா ஐபி ஸ்கூல்ஸ்லாம் நீங்க விருப்பப்படுகிற மொழியை படிக்கலாம். திமுக காரங்களே நிறைய சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் ரன் பண்றாங்க இல்லையா? அங்க கூட பாத்தீங்கன்னா ஹிந்தி கத்துக் கொடுக்குறாங்க. யாருமே கட்டாயமா ஹிந்தியை கத்துக் கொடுக்கறது இல்ல, நீ படிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றதும் இல்ல. நம்முடைய பாண்டியவர்கள் சொல்லியிருப்பாரு பாருங்க, அத மாதிரிதான். ஆனா இங்க தமிழக அரசு பள்ளி மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, பாவம் அவங்களுக்கு தான் அந்த ஒரு ஆப்ஷன் இல்லாம இருக்கு. இந்த தனியார் பள்ளிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் லட்ச லட்சமா லட்ச லட்சமா காசு கொடுத்து படிக்கிறாங்க. பட் அரசாங்க மாணவர்களுக்கு அந்த ஒரு ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கிறது இல்ல, அவங்ககிட்ட அவ்வளவு பணங்கள் இல்ல. ஏழை எளிய மக்கள் தான் அரசாங்க பள்ளிகள்ல படிக்கிறாங்க. அவங்களுக்காக தான் நாங்க எல்லாருமே பேசுறோம். தயவு செய்து அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கும் இந்த ஒரு ஆப்ஷனை கொடுங்க, அந்த பசங்களும் நல்ல தரமான ஒரு கல்வியை படிக்கட்டும் சொல்லிட்டு தான் நாங்க எல்லாருமே இது குறித்தெல்லாம் பேசுறோம். மும்மொழி கல்விக் கொள்கையை கொண்டு வரணும்னு நாங்க பேசுறோம். இந்த சமச்சீர் கல்வின்னு ஒரு கல்வியை கொண்டு வந்தாங்க. எப்பா மெட்ரிகுலேஷன்ல கூட சமச்சீர் கல்வியை கொண்டு வந்துட்டாங்க. அதனாலதான் பாருங்க இப்ப நிறைய பேர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல கூட போறது கிடையாது. ஏன்னா அந்த கல்வி தரமானது கம்மியாகுது, மாணவர்களுடைய திறனானது கம்மியாகுது. அதனால எல்லாருமே முடிஞ்ச அளவு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல தான் சேர்க்க பாக்குறாங்க. கடன் வாங்கியாச்சும் அவங்களுடைய குழந்தைங்களை சிபிஎஸ்சி ஸ்கூல்ல தான் சேர்க்கிறாங்க. ஏன் அந்த ஒரு நிலைமையை நம்ம கொண்டு வரணும், ஏன் இந்த பெத்தவங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசாங்கம் எல்லாருக்குமே காமனா இந்த மும்மொழி கல்விக் கொள்கை இருக்கட்டும், எல்லாருமே ஒரே மாதிரியான ஒரு கல்வியை படிக்கட்டும்னு பார்த்தா இவங்க பாருங்களேன், இவங்களுடைய வருமானத்திற்காக இவங்க தனியார் பள்ளிகள் நடத்துறாங்க இல்லையா, அந்த வருமானம் அடிபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏழை எளிய மாணவருடைய கல்வியை கெடுக்கிறாங்க. ஆக்சுவலா இது குறித்தான கேள்விகளை இந்த ஊடகவாதிகள் தான் எழுப்பணும். ஆனா அந்த ஊடகவாதிகளே ஊபி மாதிரி தானே செயல்படுறாங்க. இந்த லட்சணத்துல தமிழக ஊடகவாதிகள் இருந்துகிட்டு ஏதோ இந்தியாவுடைய நான்காம் தூண் அப்படின்ற மாதிரி என்னென்னலாம் பேசுறானுங்க பாருங்க. கடைசியாக நம்முடைய தமிழக முதலமைச்சரை குறித்து தான் பார்க்க போறோம். ஏதோ ஒரு படத்துல ஒரு பாட்டு வரும் பார்த்திருக்கீங்களா, அடக்குனா அடங்குறா ஆளானி அப்படின்ற மாதிரி. அதே மாதிரிதான் நம்முடைய தமிழக முதலமைச்சரும் தரமான சம்பவங்கள்லாம் பண்றாரு. அடக்குனா நான் அடங்கிருவேனா அப்படின்ற மாதிரி தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முக்கியமான ஒரு சில விஷயத்தை மட்டும் மறுபடியும் மறுபடியும் பண்ணிட்டே இருக்காரு. அதுவும் அது மக்களிடத்துல தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமாவும் மறுபடியும் மறுபடியும் அதே தான் பண்ணிட்டு இருக்காரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்ப பண்ணக்கூடிய இந்த அரசியலை ஒரு 5-10 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தா கூட இந்த மக்கள் நம்பி இருப்பாங்க. இந்த திராவிட கட்சிகள் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண அரசியலை இப்பவும் பண்ணாங்கன்னா எப்படிங்க? இந்த 2025லயும் வந்து இதே மாதிரியான அரசியலை பண்றீங்கன்னா எப்படிங்க? யாருங்க உங்களை மதிக்க போறா? அதுவும் இந்த டிஜிட்டல் யுகத்துல. இன்னமும் இந்த திமுக காரங்க எல்லாருமே 1980கள்ல 70கள்லயே மாட்டிக்கினாங்க போல. அங்கிருந்து இன்னமும் அவங்க இந்த காலகட்டத்துக்கு வரவே இல்லை. இன்னமும் இவங்கெல்லாம் கரண்ட் சினாரியோவை அக்செப்ட் பண்ணவே இல்லை, அடாப்ட் பண்ணிக்கவே இல்லை. இப்ப வரைக்கும் மறுபடியும் மறுபடியும் ஹிந்திக்கு எதிராகவும் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராகவும் அவதூறுகளை மட்டும்தான் பரப்பிட்டு வராங்க. நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் போட்டு ஒரு 3-4 இமேஜை ஷேர் பண்ணியிருந்தாரு. அதுல ஒரே ஒரு இமேஜ்ல இருக்கக்கூடிய ஒரு 3 பாயிண்ட், ஒரு 3 பாயிண்ட் மட்டும் எடுத்து பார்க்கலாம். உருது மொழியும் அண்டை மாநிலங்களில் பேசப்படும் தெலுங்கு, கன்னட மொழிகளும் நம்முடைய கல்விக் கொள்கையின்படி இங்குள்ள சிறுபான்மை மொழி பள்ளிகளில் கற்றுத் தரப்படுகின்றன. பாஜகவின் நோக்கமே தமிழ்நாட்டில் ஆதிக்க இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் கட்டாயமாக திணிக்க வேண்டும் என்பதுதான். தனியார் சிபிஎஸ்இ பள்ளிகளில் ஹிந்தி கற்று தரப்படுகிறது என்றால் அதற்கு காரணம் ஒன்றிய அரசின் கல்விக் கொள்கை தானே தவிர திமுகவினரோ வேறு எந்த கட்சியினரோ தனிப்பட்ட முறையில் காரணமாக மாட்டார்கள். என்னங்க இதெல்லாம்? என்னது இதெல்லாம்? நீங்க சொல்லக்கூடிய இந்த கருத்தை உங்க கட்சியில இருக்கக்கூடியவர்களே ஏற்பாங்களா? ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சரா இருந்துகிட்டு இது மாதிரிலாம் போய் பேசலாங்களா? தமிழகத்துல அதிகமான சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ ரன் பண்றது யாரு? திமுக இருக்கக்கூடியவர்கள் தான். அதுவும் 2006ல இருந்து 2011 வரைக்கும் இந்த ஒரு காலகட்டத்துல இந்த திமுக காரங்களும் திமுக காரங்களுடைய உறவினர்களும் சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ் ரன் பண்றதுக்கு, ஓபன் பண்றதுக்கு என்ஓசி கொடுத்ததே கலைஞர் கருணாநிதி அவர்கள் தானே. அவருடைய ஆட்சி தானே அந்த காலகட்டத்துல இருந்தது. அதெல்லாம் இந்த திமுக காரங்களுக்கு தெரியாதா? இல்லைன்னா நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தான் தெரியாதா? இந்த ஊபிஸ்களுக்கும் நல்லா தெரியும். ஆனாலும் கூச்சமே இல்லாம வெக்கமே இல்லாம ஜால்ரா தான் அடிச்சிட்டு இருப்பாங்க. நாம இங்க சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ் எல்லாம் ரன் பண்ணிட்டு இருக்கோம், இங்க இருந்து நாம நிறைய சம்பாதிச்சுட்டு இருக்கோம். இந்த நேரத்துல நவோதயா பள்ளிகள் தமிழகத்துக்கு வந்ததுன்னா நம்மளால வருமானம் பார்க்க முடியாது, நம்முடைய வருமானம் அடிபடும். அதனால நாம இந்த நவோதயா பள்ளியை தமிழகத்துக்குள்ள விடக்கூடாது, உள்ள அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி இவங்க சிபிஎஸ்இ ஸ்கூல் ரன் பண்றதுனால மத்திய அரசாங்கத்துடைய இலவச நவோதயா பள்ளிகளை தமிழகத்துக்குள்ளேயே இவங்க விடல, அனுமதிக்கவே இல்லை. உண்மையாலேயே மாணவர்கள் மீது இவங்க அக்கறை உடையவர்களா இருந்தாங்கன்னா இந்த நவோதயா பள்ளிகளை அனுமதிச்சிருக்கணும் தானே. ஏன் அனுமதிக்கல? இவங்களுடைய வருமானம் அடிப்படும், அதனாலதான். இப்போ நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு? இங்க இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகள்ல சிபிஎஸ்இ பள்ளிகள்ல ஹிந்தி கத்து கொடுக்கறதுக்கு காரணமே ஒன்றிய பாஜக அரசு தான் சொல்றாரு. ஏன் சார் நீங்களா சிபிஎஸ்இ ஸ்கூல்லாம் ஓபன் பண்ணும்போது உங்களுக்கு தெரியாதுங்களா? இந்த சிபிஎஸ்இ சிலபஸ்ல ஹிந்தி இருக்குன்றது உங்களுக்கு எல்லாம் தெரியாதுங்களா? இப்ப எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? அதனால இந்த திமுக காரங்களா நடத்தக்கூடிய இந்த சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸை இழுத்து மூடுங்களேன், இழுத்து மூடுங்களா பார்க்கலாம். உங்களுக்கு தான் ஹிந்தியை கண்டா ஆகாது, ஹிந்தி மீது அவ்வளவு வெறுப்புணர்வா இருக்கீங்களே, சமஸ்கிருதத்தை கண்டா உங்களுக்கு ஆகாது. அப்படி ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் கத்துக் கொடுக்கக்கூடிய இந்த சிபிஎஸ்இ சிலபஸை ஏங்க நீங்க அக்செப்ட் பண்ணி அந்த ஸ்கூல்ஸை ரன் பண்றீங்க? மற்ற சிபிஎஸ்இ தனியார் பள்ளிகளை கூட விட்டுருங்க, அட்லீஸ்ட் இந்த திமுக காரங்க நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ் ஆச்சும் மூடுங்களேன். இந்த சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸை ஏன் இந்த திமுக காரங்க ரன் பண்றாங்கன்னா, அதுல தான் வருமானம் அதிகமா இருக்கும். இந்த மெட்ரிகுலேஷன்ஸ்ல கூட சமச்சீர் கல்வியை கொண்டு வந்து மெட்ரிகுலேஷனுடைய தரத்தை கூட இவங்க கம்மி பண்ணிட்டாங்க. அந்த ஒரு இடத்தை சிபிஎஸ்சி ஃபில் பண்ணிடுச்சு. வேற எந்த மாநிலத்திலையும் அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல இந்த அளவு ரன் பண்ணவே இல்லை. ஆனா தமிழகத்துல மட்டும்தான், முக்கியமா இந்த திமுக காரங்க மட்டும்தான் ஏகப்பட்ட சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸை ரன் பண்றாங்க. இவங்களே மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராக பேசுவாங்களா? ஆனா இவங்க மும்மொழி கல்விக் கொள்கை இருக்கக்கூடிய சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ரன் பண்ணுவாங்களாம். இதுக்கு தான் நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க, ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துட்டே தான் இருப்பாங்கன்னு. ஸோ மக்களே, எல்லாமே உங்க கையில தான் இருக்கு, உங்க விரல்ல தான் இருக்கு. நீங்க தொடர்ந்து ஏமாறுறீங்க, அதனால அவங்க உங்களை ஏமாத்திட்டே இருக்காங்க. மாற்றம் வேணும், மாற்றம் வரணும்னு சொன்னா மட்டும் போதாது, அதை நினைச்சா மட்டும் போதாது, அதுக்கான முயற்சி எடுக்கணும். அட்லீஸ்ட் ஓட்டு போடும் போதாச்சு சிந்திச்சு ஓட்டு போடணும். ஸோ அழகாக கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன் நடக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.